வணக்கம் மக்களே. இன்றைக்கி நான் ஒரு கற்பனை கதையை சொல்ல போகிறதில்ல. எங்கள் ஊர் பக்கத்து கிராமம் ஒரு மலையடிவாரம் இருக்குது. அங்கே ஒரு சின்ன அழகான கிராமம் இருக்குது. அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. என்ன தெரியுமாங்க? அதை உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். அங்கு சின்ன அழகான குடிலில் ஒரு தாத்தா வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் அதிகாலை, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு ஒரு விளக்கு எடுத்துட்டு அந்த அழகான மலைப்பக்கம் தினமும் போவார். அந்த ஊர் மக்கள் தினமும் பார்ப்பாங்க, இந்த தாத்தா தினமும் எங்கே போகிறார் என்னன்னு அவங்களுக்கே ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஒரு நாள் பார்க்கணுன்னு நினைத்தாங்க. அந்த நாள் வந்தது. நாம் பார்க்கலான்னு எல்லோரும் அந்த தாத்தாவை பின்தொடர்ந்து போனாங்க. அவர் அன்றும் அதே வீட்டில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு விளக்குடன் அந்த மலை பக்கம் போனார். அந்த ஊர் மக்களும் பின்னாடியே போனாங்க. அவர் மலை மேலே ஏறி போக போக எங்கிருந்தோ ஒரு சின்ன குழந்தை சிரிக்கிற சத்தமும் காலடி சலங்கை சத்தமும் கேட்கிறது. ஆனால் தாத்தா எந்த ஒரு பயமும் இல்லாமல் போகிறார். ஊர் மக்கள், ஐயா அந்த பக்கம் போகாதீங்க, அங்கே ஏதோ மர்மம் இருக்கிறது, போகாதீங்கன்னு சொல்கிறாங்க. அவர் அதை காதில் வாங்கிக்கவே இல்லை. அவர் ஒரு இடத்தில் நின்று, முருகா உனக்கு விளக்கு கொண்டு வந்திருக்கேன் என்று சொன்னார். என்ன ஆச்சரியம்! கல் பாறை மெதுவாக நகர்ந்தது. ஊர் மக்கள் எல்லாரும் ஒரே ஆச்சரியம். எல்லோரும் வாயில் விரல் வைத்து விட்டு பார்க்குறாங்க. அந்த கல்பாறை மெதுவாக நகர்ந்து வழி விட்டது. சின்ன வழி தெரிஞ்சிருக்கு. உள்ளே தாத்தா போனார். மக்களும் போனாங்க. அங்கே ஒரு அழகான முருகன் சிலை. ஆச்சரியம்! அங்கே இன்னொரு ஆச்சரியம் என்னன்னு, அந்த சிலைக்கு பின்னாடி மயில் இறகை விரித்து ஆடிக்கொண்டு இருக்கு. அந்த தாத்தா சொல்கிறார், முருகா உனக்கு விளக்கு கொண்டு வந்திருக்கேன். அங்கே எல்லா விளக்கையும் ஏற்றி ஏற்றி வைக்கிறார். அந்த இடமே மல்லிகை பூ வாசம் நிறைஞ்சிருச்சு. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். எல்லோரும் ஓ முருகான்னு கும்பிட்டார்கள். அந்த தாத்தா மறைந்த பிறகும் அங்கு அதிகாலை 4 மணிக்கு அந்த தெய்வீக மணமும் சலங்கை சத்தமும் கேட்கிறது அந்த இடத்தில். அந்த சத்தம் சில பேருக்கு மட்டுமே தான் கேட்கிறது. இதில் என்ன தெரியுதுன்னா, பக்தி இருந்தால் இறைவன் நம்மளை எல்லார் கண்களுக்கும் தெரிவார். இந்த மாதிரி நாம் தினமும் அதிகாலையில் எழுந்து குளித்து பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் காட்டினோம்னா, பிரபஞ்சத்துக்கு நன்றி சொன்னோம்னா நமக்கு இந்த சாமி எல்லாமே கண்ணுக்கு தெரியுங்க. பயபக்தியோடு செய்யணும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சுட்டு வர்றேன் இப்போ தினமும். நமக்கு எல்லா சுகத்தையும் கொடுக்குங்க. கையுங்கால் சுகம், பண கஷ்டம் இருக்காது, நம்ம குடும்பத்தில் சண்டை இருக்காது, எல்லாமே நல்லா இருக்கும். இந்த மாதிரி நான் செஞ்சுட்டு வர்றேங்க. டெய்லி நான் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு தீபம் பருத்தி சாமி கும்பிட்டு கொண்டு போய் பிரபஞ்சத்துக்கு போய் தீபம் காமிச்சு சாமி கும்பிட்டு வர்றேங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நான் இதை செஞ்சுட்டு வரேன். எல்லோரும் நல்லா இருக்கணும், கையுங்கால் சுகத்தை கொடுத்து நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிட்டு வர்றேங்க தினமும். எனக்கு இப்போ நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக என் பிரச்சனை விடிவாயிட்டு வருதுங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது.